ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கருதமுமில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 10 அக்டோபர் 2016 புரட்டாசி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்று உத்திராட நட்சத்திரம். மேஷராசி அன்பர்களே, இன்று தொழிலில் எதிர்பார்த்த மேன்மை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அகலும். தைரியம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் தைரியாதிபதி சந்திர பகவானால் தைரியம் அதிகரிக்கும். ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று வாக்கு கொடுப்பதற்கு முன் மிகவும் தைரியமாக கொடுக்க வேண்டாம். உங்களுடைய பிடிவாத குணத்தை சற்று தளர்த்தி கொள்வது சிறப்பாக இருக்கும். தொழிலில் மேன்மை உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் கிட்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திரன் தனது சமசப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் மிகவும் அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் அகலும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். சொத்து, வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த சட்ட போராட்டங்கள் அகலும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு இன்று மேன்மையான நாளாக இருக்கும். பொருளாதாரம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் மூலம் நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாடு செல்வதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்வீர்கள். அலுவலகத்தில் இருந்து வந்த டென்ஷன் குறையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு.
துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் தனது ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அகலும், பணப்பிரச்சனை நீங்கும், அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். ஆனாலும் எந்த ஒரு காரியத்தை செய்வதாயிருந்தாலும் அதை திட்டமிட்டு செய்வது நல்லது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தகுந்த ஆலோசனைகளை பெறுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். பணப்பிரச்சனை நீங்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மகிழ்ச்சியை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று ராசியில் சந்திரன் நிலவுவதால் உங்களுக்கு வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். வாக்கு கொடுப்பதற்கு முன் தயவு செய்து யோசித்து கொடுக்கவும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சட்ட பிரச்சனைகளை கையாள்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று விரயஸ்தானத்தில் உலவும் சந்திர பகவானால் தூக்கத்தில் பிரச்சனைகள் வரலாம். அதே வேளையில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் மறையும். குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தாயார், தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கிறார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் உலவுகிறார். லாபஸ்தானத்தில் உலவும் சந்திரனுக்கு ராசிநாதன் குரு திரிகோணம் பெறுவதால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையப்போகிறது. போட்டிருந்த திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். நீண்ட நாட்களாக சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு ஆயுத பூஜை. அதாவது இந்த ஆயுத பூஜை அப்படிங்கிறது எதுலேருந்து இந்த பழக்கம் வந்தது அப்படின்னா, பண்டைய காலத்தில், அதாவது மன்னர்கள் காலத்தில் ஒவ்வொரு வீரரும், அதாவது அந்த நாட்டினுடைய அந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு வீரனும் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை அந்த அரசன் இருக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டு சென்று அந்த இராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள் யாரோ அவங்க இந்த ஆயுதங்களுக்கு சிறப்பு பூஜை, அதாவது சிறப்பு வழிபாடு செய்வார்கள். அந்த நேரத்தில் ஒரு யாகம் செய்வார்கள். அதுக்கு பேர் தான் வேள்வி அப்படிங்கிறது பேர். இது ஏன் இந்த மகாலயபக்ஷ அமாவாசை கழிஞ்சு வரக்கூடிய நவராத்திரியில் 9ஆம் நாள் ஏன் செய்யணும் அப்படின்னா, இன்றைய தினத்தில் தான் அம்பாள் தன்னுடைய தங்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களால் எதிரிகளை அழிப்பதாக ஒரு ஐதீகம். அதாவது யாரெல்லாம் அதர்மத்திற்கு துணை போகிறார்களோ அவர்களை அம்பாள் இன்றைய தேதியில் தன்னுடைய ஆயுதங்களை பயன்படுத்தி அழிப்பதாக ஐதீகம். இந்த நவராத்திரியை நாம் மூன்று மூன்று நாட்களாக பிரிக்கிறோம். முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதிக்கும் பிரிக்கிறோம். அதனால் இந்த காலகட்டத்தில் நாம் இந்த கடைசி 3 நாட்களான 7, 8, 9 ஆகிய நாட்களில் நாம் படிக்கக்கூடிய புத்தகங்களை, நாம் பயன்படுத்தக்கூடிய புத்தகங்களை அம்பாள்கிட்ட வச்சு வழிபட்டு, ஏன்னா அம்பாள் அந்த கடைசி 3 நாள் சரஸ்வதி ரூபமாக இருக்கிறதுனால அந்த 3 நாட்கள் அம்பாள்கிட்ட வச்சு வழிபட்டு நாம் இந்த நாளில் நாம் எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயுத பூஜை பொறுத்தவரை மன்னர்கள் காலத்தில் இருந்த விஷயம் அப்படிங்கிறது நான் சொன்னது அந்த வேள்வி வழிபாடு. அந்த வேள்வி வழிபாடை இன்றைக்கி நாம் நம்முடைய கையாலேயே நம்ம வீட்டில் கூட நாம் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நாம் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் அம்பாள் முன்னாடி வச்சுட்டு நாம் நம்மளால் முடிந்த நமக்கு தெரிந்த அம்பாள் தமிழ் வேத மந்திரங்களை நமக்கு தெரிந்த மாதிரி சொல்லி நாம் வழிபடலாம். அதற்கு இன்று உகந்த நேரம் அப்படிங்கிறது காலையில் 4:30 to 6, அப்புறம் 9 to 10:30, அப்புறம் மாலை வேளையில் 4:30 to 6. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதை பண்ணினீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆயுத பூஜை நம் வாழ்வில், நம் அனைவரது வாழ்விலும் வசந்தத்தை கொடுக்கட்டும். நாளை நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் இனிதான ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.